ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் நிற்கிறது என்னோட சின்ன பலாமரத்து மூட்டில். அதாவது வாங்கி நட்டு நாலு வருஷம் தான் ஆச்சு. ரெண்டு வாட்டி காய்ச்சிருச்சு பாருங்கள். என்னோட வயலோட கரை பகுதியில் நட்டுக்கிறேன். முக்கியமாக சொல்ல வர்றது, நம்ம ஒரு நண்பர் ஒரு பலாப்பழம் அடத்து காட்டினேன். அப்போ ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், நான் பலாப்பழத்தை ஒட்ட வச்சு அடத்து எடுத்தேன் அப்படின்னு. அப்படியெல்லாம் பலாப்பழத்தை ஒட்ட வைக்க முடியாது. நீங்களே பாருங்கள், பலாப்பழம் படுத்தாச்சுன்னா அதோட தண்டுலேருந்து விட்டுரும். இது வந்து தண்டு போய் தான் அடத்து எடுத்து பாருங்கள். அதாவது நேர ரெண்டு நாளைக்கு முன்னாடி அடத்து எடுத்தேன். இதை பாருங்கள், இந்த இடத்த பாருங்கள். இப்போ பாருங்கள், உங்கள் கண்ணு முன்னாடியே அடுத்த பலாப்பழத்தை அட அடத்து எடுக்க போகிறேன். எங்கேயாவது ஒட்டி வச்சிருக்கான்னு நீங்கள் பார்த்துங்க. நான் முக்கியமாக சொல்ல வர்றது வந்து இந்த பலாப்பழம் பல பழைய நாட்டு ரகம்தான். பலாப்பழம் மரத்திலேயே பழுத்து அணில் சாப்பிட்டு காகங்களெல்லாம் சாப்பிட்டாலும் அது விழாது, அப்படியே தான் இருக்கும். இருந்தாலும் அந்த பலாப்பழத்தை நம்ம வந்து அறுத்தெடுக்க வேண்டிய தேவையில்லை. இதே மாதிரி இந்த ஜாயின்லேருந்து பழுத்ததுக்கப்புறம் அடத்து எடுக்கலாம். ஆனால் சில நிறைய பேருக்கு தெரியாதவங்க வெட்டி எடுப்பாங்க. நான் நிறைய அடத்து தான் எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, எங்கேயாவது ஒட்டை இதாக இருக்கான்னு பாருங்கள். உங்கள் கண்ணு முன்னாடியே லைவாக அடத்து எடுக்கிறேன். இதை பார்த்தீங்களா, நடந்து வந்துருச்சு பார்த்தீங்களா? இல்லை பார்த்தீங்களா? இப்போ உள்ள சில ஒட்டு ரகங்கள் அது பழுத்து தானாகவே விழும். என்னோட வீட்டில் நிற்கக்கூடிய அந்த பலா மரத்துலேருந்து தானாகவே பழுத்து கீழே விழுந்துடும். ஆனால் இந்த மரத்துலேருந்து விழலை, நான் அடத்து தான் எடுக்கிறேன். ஓகே ஓகே நண்பர்களே, இந்த சிறு விவசாயியோட சிறு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. கட்டாயம் நீங்களும் ஒரு பலாமர கன்று வாங்கி நடுங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றிகள், வணக்கம், பை பை.